Periyava சரணம். மஹா பெரியவா தரிசன அனுபவங்கள். இந்த நிகழ்வை நம்மளோட பகிர்ந்துட்டு இருக்கிறது நடுவக்கரை ஏ நாராயணசுவாமி ஐயர், சென்னை நூத்தி ஏழு. தொகுத்து கொடுத்திருக்கிறது T S Kodandarama Sharma. Sir Stafford Cripps என்ன சொல்றார்? தொடர்ச்சி. சாயம் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா நிறைய பண்டிதர்கள் கணப்பாடிகள் வேத விஷயங்களை பத்தி பேசின்னு இருந்தா. அஞ்சு அடி உயரம் இருக்கிற ரெண்டு பெரிய குத்து விளக்கு நடுவுல எரியும். மின்சாரம் இல்லாத காலம் அது. அந்த விளக்குகளோட அடியில நின்னுண்டு சத்தமா படிக்கிறதுக்கு என்கிட்ட புஸ்தகம் ஒன்ன மகா பெரியவா கொடுத்திருந்தா. நான் படிச்சுட்டு இருந்தேன். கலந்துரையாடல் அங்க நடந்துட்டே இருந்தது. பெரியவாளும் அதுல ஈடுபட்டிருந்தா. காரசாரமான விவாதம், பெரிய சப்தம். நான் படிக்கும்போது மெடிடேஷன்ங்கிற வார்த்தைய மீடியேஷன்னு வாசிச்சேன். Periyava சிரிச்சுண்டே, கணக்கு பிள்ளையோ இல்லையோ மெடிடேஷன்ங்கிறத மீடியேஷன்னு படிக்கிறான் சொல்லிட்டு மெடிடேஷன் பத்தி அரை மணி நேரம் விரிவாக விளக்கி சொல்லி எல்லாரையும் இந்த பரதகண்டம் முழுவதும் மானசீகமாக அழைச்சுண்டு போனான். அப்போ அங்கிருந்த பெரிய சப்தத்துல நான் படிச்சது யாருக்குமே காதுல விழக்கூட சான்ஸே கிடையாது. இந்த சதாவதானி கிட்ட யார் என்ன பண்ண முடியும்? ஏன் தவறு மட்டும் அவரோட காதுல விழத்தான் செஞ்சது. கொஞ்ச நாள் கழிச்சு முகாம் திருவிசைநல்லூருக்கு போயிடுத்து. திருவிசைநல்லூர் ஸ்ரீதர ஐயாவாள் கிராமம். அங்க ஸ்ரீ மட்டத்தோட யானைக்கு மதம் பிடிச்சுடுத்து. யாராலும் அடக்கவே முடியல. பல கொட்டகைகளை பிரித்தெரித்து போட்டுது அந்த யானை. பல வீடுகளும் நாசம். பஸ்ஸு கார்களும் யானை கிட்டேந்து தப்பவே இல்ல. போக்குவரத்து ஸ்தம்பித்தே போச்சு அந்த ஊர்ல. அந்த யானைய மடக்கி காவேரி ஆற்றுல விட்டு ரெண்டு ஆறுகளையும் தாண்ட வச்சு எங்களோட கிராமத்துக்கு அனுப்பலாமான்னு யோசிச்சு மடத்திலேந்து Periyava என்ன கூப்பிடுறான்னு ஆள் வந்து சொன்னான். அந்த சமயம் நான் ஆத்துல இல்ல, குடந்தைக்கு போயிட்டு ராத்திரி தான் திரும்பினேன். ஆத்துல ஸ்ரீமட்டத்திலேந்து ஆள் வந்ததா எனக்கு சொன்னான். அந்த அகால நேரத்துல ரெண்டு ஆறுகளையும் தாண்டி போறது ரொம்ப கடினம். எனக்கு கொஞ்சம் உடல்நிலையும் சரியா இல்லாம இருந்தது. அதனால காலையில கிளம்ப தயாரா இருந்த நேரம் யானைய போலீஸ் வந்து சுட்டுட்டான்னு பயங்கரமான தகவல் கிடைச்சது. அப்படியே வெட்கி நான் மடிந்து போனேன்.
அபச்சாரம் செஞ்சுட்டோமோ, ராத்திரியே போயிருக்கலாமோன்னு பல வேதனையில பெரியவாளை பாக்கறதுக்கு போனேன். பெரியவாளோ அன்ன ஆகாரம் இல்லாம பூஜை எல்லாத்தையும் ஒதுக்கி யாரையும் பார்க்க மனசில்லாம மௌனமா மடத்தோட பின்பக்கம் தனிமையில உட்கார்ந்திருந்தா. எங்க பார்த்தாலும் சோகம், யார் முகத்திலையும் ஈ ஆடல. Periyava பக்கத்துல போகிறதுக்கே எல்லாருக்கும் பயம். சாயங்காலம் மெதுவா ஒவ்வொருத்தராக Periyava உட்கார்ந்திருந்த இடத்துக்கு போனோம். நானும் அபச்சாரம் பண்ணிட்டேன்னு சொல்லி கதறி கதறி அழுது Periyava கால்ல விழுந்தேன். அங்கிருந்த எல்லாரும் பத பதச்சு போயிட்டா. அரை மணி நேரம் இப்படியே கழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா Periyava மெதுவா சோகத்தோட பேச ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் ஊரே கேட்கிற மாதிரி ஒரு மகனை இழந்த தாயோட துக்ககரமான குரல்ல ரொம்ப சத்தமா ஆதங்கத்தோட அந்த யானையோட பிறப்பு, வளர்ப்பு, அங்க அடையாளங்கள், அதோட குணம் எல்லாத்தையும் சொல்லிட்டு அதோட ஆயுள் அவ்வளவுதான்னு சொல்லி கவலை தோய்ந்த முகத்தோட சுவர்ல சாஞ்சு மௌனமாயிட்டா Periyava. ஜீவ தயைனா இதுதானே. இத நினைச்சு நினைச்சு அங்கிருந்த எல்லாரும் நெகிழ்ந்து போனா. ஒரு வாயில்லாத ஜீவனுக்காக ஏற்பட்ட துக்கமா எங்களுக்கு தோணல, ஜீவ கோடிகளுக்காக ஏற்பட்ட துயர வெள்ளம்னு தான் எங்களுக்கு எல்லாம் தோணித்து. இது நடந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷங்கள் ஆச்சு. எனக்கு இப்போ எண்பத்தி நான்கு வயசு. ஆனா இன்னிக்கும் இந்த சம்பவத்தை நினைச்சா என்னோட மனசு பதறத்தான் செய்யறது. ஆலங்குடிங்கிற பெயரை கேட்டாலே பெரியவாளுக்கு கண்ணுல ஒரு மலர்ச்சி உண்டாகும். அதை எல்லாரும் பார்க்கலாம். ஆலங்குடியில இருக்கிற குருவோட அவதாரம் Periyava தானே. எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் என்ன ஆலங்குடியா அப்படின்னு கேக்குறச்ச மணிவாசக பெருமான் சொன்ன மாதிரி உள்ளந்தால் நின்று உச்சி அளவும் நெஞ்சாய் உருகத்தான் செய்யும். அதுதான் எனக்கு தோணும். Periyava சரணம்.